கஸ்டமர்ஸ் நல்லா இருக்குங்க எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த புதுப்பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டால் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது பேரவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி யப்பா சிந்தமனன் சீமான் அவர்களுக்கும் அவர் ஊட்டிய எழுச்சி உணர்வில் தமிழர்களாக இன்று தலை நிமிர்ந்து இங்கே கூடியிருக்கிற என் தாய் தமிழ் புரட்சியாளர் மாமேரை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வரலாற்றை படி வரலாற்றை படை வரலாறாகவே வாள் என்கிறார் தமிழ் தேசிய தலைவர் மேதவை பிரபாகரன் அவர்கள் இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது வரலாறு என்பது இப்படிப்பட்ட நம் முன்னோர்களின் வரலாற்றை நாம் மறந்து விட்டோம் நாம் மெல்ல மெல்ல மறந்து கொண்டிருக்கிறோம் என்பதை விடவும் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இவற்றையெல்லாம் சரியாக இருக்கும் எப்படி தமிழுக்காக தமிழர்களுக்காக தமிழ் நாட்டிற்காக தமிழ் தேசத்திற்காக போராடிய

விட்டார்கள் அதை மறந்தும் விட்டோம் இவர்களை எல்லோரையும் நினைவூட்டும் ஒரு மாபெரும் நிகழ்வு

படைக்க எங்களோடு இணைந்து வாருங்கள் நாம் தமிழரால் புதியதோ தேசம் செய்வோம் மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை உறுதியாக நாம் வெல்லுவோம் இதை உறக்க உலகிற்கு சொல்லுவோம் நாம் தமிழர்